வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையானது தொடர் கடும் சரிவில் காணப்படும் அதே வேளையில் 75,000த்திலிருந்து 73,000 என்ற கடும் சரிவில் காணப்பட்டது. அந்த சரிவிலிருந்து மீள முடியாமல் அதே சரிவில் தொடர்ந்து நீடிக்கிறது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுக்க போகிறது. இதை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 126ஆகும், 8 கிராம் 1008ஆம், 10 கிராம் 1260ஆக காணப்படும் விலையில் 100 கிராமின் விலை 12,600ஆம், ஒரு கிலோ 1,26,000 ரூபாயாக காணப்படுகிறது. இன்றைய விலை மாற்றத்தை பொறுத்தவரை ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ விலையிலும் விலை மாற்றமின்றி காணப்படும் வேளையில் கடந்த 4 நாட்களில் மட்டும் வெள்ளியின் விலையானது 3000 கிலோவிற்கு சரிந்து காணப்படும் அதே வேளையில் மேற்கொண்டு வெள்ளியின் விலையானது 1,20,000த்திலிருந்து 1,26,000 இல்லை 27,000 என்கிற விலை நிலவரத்தில் இந்த வாரத்தில் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. மீண்டும் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 தங்கம் ஒரு கிராம் 9,993ஆம், 8 கிராம் 79,944 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலையானது 99,930ஆம், 100 கிராம் 9,99,300 ரூபாயாக காணப்படுகிறது. 24 தங்கத்தின் விலையில் இன்று 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த 4 வேலை நாட்களில் மட்டும் இது சவரனுக்கு 1,920 ரூபாய் சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 8 கிராமின் விலையானது 80,000 ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக 75,000 இல்லை 76,900 வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,160ஆம், 8 கிராம் 73,280ஆம், 10 கிராமின் விலை 91,600 ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் 100 கிராமின் விலை 9,16,000 ரூபாயாக காணப்படும் அதே வேளையில் 22 தங்கத்தின் விலையை பொறுத்தவரை 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படும் அதே வேளையில் இது நமக்கு கடந்த 4 வேலை நாட்களில் மட்டும் சவரனுக்கு 1,760 ரூபாய் வீழ்ந்து காணப்படும் அதே வேளையில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. 8 கிராமின் விலையானது அதிகபட்சமாக 74,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக 70,000 70,050 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொடர்ச்சியான ஏற்றங்களில் காணப்படுகிறது. தொடர்ச்சியான ஏற்றங்களின் மூலமாக 86 ரூபாய் 50 பைசாவை கடந்துவிட்டது. இது எந்த நேரத்திலும் நமக்கு 86 ரூபாய் 50 பைசாவிலிருந்து இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது 87 ரூபாய் 87 ரூபாய் 30 பைசா வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக அளித்துள்ளது.